வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலியமாக அரசு ஊழியர்களுக்கான துறை தேர்வுகளுக்கான அறிவிக்கை வெளியாகி இருக்கின்றது. இந்த வெளியீட்டில் என்னென்ன தகவல்கள் இடம்பெற்றிருக்கின்றன, நாம் எப்படி அந்த தேர்வுக்கு விண்ணப்பிப்பது, அதே போல என்னென்ன விதிமுறைகளை தந்திருக்கிறார்கள் என்கின்ற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் அப்ளை செய்வதற்கு துவங்கலாம். அதே போல இந்த வீடியோவுக்கு பிறகு மீண்டும் ஆன்லைனில் எப்படி இந்த துறை தேர்வுகளுக்கான விண்ணப்பத்தினை விண்ணப்பம் செய்வது என்கின்ற வீடியோவும் அடுத்து வெளிவர இருக்கின்றது. எனவே இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். நிச்சயம் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். இப்பொழுது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ இந்த தேர்வுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபதில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த தேர்வுகளை தான் இப்போதைக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றன. இதில் பார்த்தோம்னா ஆன்லைன் மோடு, முழுக்க முழுக்க ஆன்லைன் மோடு என்பது தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. இதை நிறைய பேர் தவறாக புரிஞ்சிட்டாங்க. என்னென்னா எக்ஸாமே ஆன்லைனில் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி. அப்படி கிடையாது. அப்ளை பண்ணுறது மட்டும்தான் ஆன்லைன். மற்ற அனைத்து விவரங்களுமே நம்ம ஏற்கனவே நம்ம இருக்கிற மாதிரியான டிஸ்கிரிப்ஷன் டைப்பில் தான் இருக்க போகுது. ஒருவர் எத்தனை exam வேணுமானாலும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு தேர்வுக்கும் கட்டணம் வந்து இரநூறுபா அப்படிங்கிற முறையில் நம்ம இது பண்ணிக்கலாம். ஆனால் ஒரே தே ஒரே நாளில் வந்து ரெண்டு விதமான தேர்வுகள் வர மாதிரி பார்த்துக்க வேணாம் ஒரே டைமில். அது உங்களுடைய இதுதான். அதில் ரெண்டில் ஏதாவது ஒரு exam தான் நீங்கள் எழுத முடியும், பார்த்துக்கங்க. இதே காலையில் ஒரு exam, மாலையில் ஒரு exam இருக்குன்னா நீங்கள் தாராளமாக எழுதலாம். ஆனால் காலையிலேயே ரெண்டு எக்ஸாமும் வருதுன்னா அதை நீங்கள் கவனமாக பார்த்துட்டு ஏதாவது ஒரு exam மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரிஜிஸ்டர் ஃபீஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு முப்பது ரூபா நமக்கு இதுக்கு இதில் கட்ட வேண்டியதாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிறாங்க நேம் ஆஃப் the examination, அதாவது டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ஸ் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபதில் நடக்க வேண்டியது, சரிங்களா. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் எப்போ கொடுத்துருக்காங்க, எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். எப்போ வந்து நமக்கு இந்த date and time of closing ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பதினொன்று ஐம்பத்தொன்று ஒம்பது வரைக்கும், அதாவது இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும், சரிங்களா. எப்போ டே exam வந்து எப்போலேருந்து நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் இந்த தேர்வுகள் நடக்க இருக்கின்றன. இந்த தேர்வுகளுக்கான கட்டணம், தேர்வு கட்டணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுக்கான பதிவு கட்டணம் முப்பது ரூபாய் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. நீங்கள் எத்தனை exam எழுதினாலும் சரி ஒரே ஒரு பதிவு கட்டணம் மட்டும்தான். அதற்கு பிறகு நீங்கள் எத்தனை தாள் பேப்பர் எழுதுறீங்களோ ஒவ்வொரு பேப்பருக்கும் ஈச் இரநூறு ரூபாய், டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும், சரிங்களா. நீங்கள் எத்தனை பேப்பர் வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், ஒரே நேரத்தில் ஒரே விதமான தேர்வுகள் வராத மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அதாவது உதாரணமாக காலை நேரத்தில் ஒரு ரெண்டு தேர்வு வருது அப்படின்னா நீங்கள் ரெண்டில் ஏதாவது ஒரு தேர்வு மட்டும்தான் எழுத முடியும். சரிங்களா? இதே காலையில் ஒரு தேர்வு, மதியம் ஒரு தேர்வு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எழுதி கொள்ளலாம். சரிங்களா? தேர்வு முறை அப்படிங்கிறது ரெண்டு விதமாக கொடுத்துருக்குறாங்க. ஒன்று அப்ஜெக்டிவ் டைப்பும் ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷன், அதாவது நம்ம எழுதக்கூடிய முறையாகவும் ரெண்டு விதமாக இருக்கும். இந்த ரெண்டுக்கு தேர்வுக்கு இடையில பத்து நிமிஷம் மட்டும் நமக்கு கேப் கொடுக்குறாங்க. ஸோ அந்த நேரத்தில் நம்ம அடுத்த எக்ஸாமுக்கு நம்ம தயாராகிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? பழைய முறை மாற்றியாச்சு. மாற்றின பிறகு வந்தக்கூடிய இந்த மாதிரியான தேர்வு முறை தான் இது அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அதே போல் நம்ம ஃபீஸு மற்றதை எது கட்டினாலும் சரி, அல்லது அப்ளை பண்ணுறப்பவும் சரி, எந்த காரணம் கொண்டும் பேக் பட்டனோ மற்றதோ கொடுத்து வந்துட வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி கொடுத்துட்டிங்கன்னா நம்ம அந்த வெப்சைட் விட்டே கூட வெளியில் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதனால் முழுமையாக அந்த ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி நீங்கள் பொறுமையாக நிதானமாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணுறதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் நம்ம அப்ளை பண்ணக்கூடிய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பார்த்திங்கன்னா எப்படி இருக்கணும்னா மூணு மாதத்துக்கு ஃபோட்டோவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
உள்ள எடுக்கப்பட்டதால்.
கட்டாயம் ப்ளூ அல்லது ஒயிட் பேக்ரவுண்டு அந்த ஃபோட்டோவில் இருக்க வேண்டியது அவசியம். அதனுடைய சைஸ் பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு இன்ட்டு நூற்றி இருபத்தஞ்சுங்கிற அளவில் முப்பதுலேருந்து நாற்பது கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஃபோட்டோவை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாரி சைன் சிக்னேச்சர் நீங்கள் வந்து ஒரு பேப்பர் ஒயிட் ஷீட்டில் போட்டு அதையுமே வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதனுடைய அளவு எண்பது இன்ட்டு நூற்றி இருபத்தஞ்சு சைஸில் இருக்கலாம். அதனுடைய அளவு இருபது கேபிலேருந்து முப்பது கேபிக்கு உள்ளதாக இருக்கணும். சரிங்களா? நீங்கள் எடுத்த செல்ஃபி ஃபோட்டோவோ அல்லது ஸ்டைலான ஃபோட்டோவோ அல்லது நீங்கள் டிசைன் பண்ண ஃபோட்டோஸ் எந்த விதமான பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் இதில் அப்ளை பண்ண முடியாது, அதை எடுத்துக்க மாட்டாங்க. சரிங்களா? அதை நல்லா நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே போல் அப்ளை பண்ண எல்லாருமே வந்து இதே தளத்தில் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள்ளே நீங்கள் உங்களுடைய ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்க முடியும். சரிங்க. அதே போல் இந்த ஹால் டிக்கெட்டை நீங்கள் மறக்காமல் ரெண்டு அல்லது மூணு காப்பி எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து காப்பி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அதாவது ஜெராக்ஸோ மற்றதோ போட்டு வச்சுக்கலாம். ஏன்னு சொன்னால் நிச்சயம் அரசு ஊழியராக இருக்கிறவங்க உங்களுடைய இந்த ரிசல்ட் வந்த பின்னாடி அந்த புல்லட்டின் காப்பியோட இந்த ஹால் டிக்கெட்டை இணைச்சி நீங்கள் உங்களுடைய எஸ்ஆரில் பதிவு பண்ண வேண்டி இருக்கும். ஸோ நீங்கள் கட்டாயம் இதை கூடுதலான அளவுக்கு நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வச்சு பயன்படுத்திக்கங்க. அதே போல் எக்ஸாமுக்கு என்ன குறிப்பு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒன்பதரைக்கு உங்களுக்கு exam காலையில் ஆரம்பிக்குதுன்னா நீங்கள் அரை மணி நேரம் முன்னாடி, அதாவது ஒன்பது மணிக்கு நீங்கள் அங்கே ஹாலுக்குள்ளார இருக்கணும். அதே போல் மதிய நேரம் செஷன் ஆரம்பிக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் ஐஇடி கேண்டிடேட் யாராவது இருந்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு உண்டான ப்ரூஃப் நீங்கள் கட்டாயம் வந்து நீங்கள் அங்கே exam ஹாலில் வச்சிருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? இந்த ஆன்லைன் என்ட்ரி போட்ட பிறகு வந்து நீங்கள் உங்களுடைய நேமோ அல்லது பிறந்த தேதியோ வயதோ மற்ற எந்த விதமான கரெக்ஷனும் கட்டாயம் செய்ய முடியாது. அப்படிங்கிறனால மிக கவனமாக நீங்கள் இந்த ஆன்லைன் என்ட்ரியை நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். சரிங்களா? இந்த தேர்வு முடிவுகள் வந்த பின்னாடி அதனுடைய முடிவுகளை இதே வெப்சைட்டில் நம்ம பார்த்துக்கலாம். அதே போல் நமக்கு புல்லட்டின் மற்றது தேவைப்படுது அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த டைரக்டர் Director of Stationery and Printing, அந்த அண்ணா சாலை சென்னையில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்தில் நீங்கள் விண்ணப்பிச்சு நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். சரிங்களா? சரி, இப்போ அனெக்சரில் ஒவ்வொன்றிலையும் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒரு மேலோட்டமாக நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்ல அனெக்சர் ஒன்று அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வுகளுக்கான நோட்டிஃபிகேஷன், முக்கியமான விதிமுறைகள் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதை தெளிவாக பொறுமையாக படிச்சுக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா விதமான நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையுமே பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு அதை முழுமையாக நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ உதாரணமாக ஆறாவது மற்றும் ஏழாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய குறியீடு எண், கோட் நம்பர் என்னங்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்கள் exam அப்ளை பண்ணுறப்ப கட்டாயம் உபயோகப்படும். சரிங்களா? அதே போல் நீங்கள் அரசு பணியில் இருக்கிறீங்கன்னா எந்த மாவட்டத்தில் நீங்கள் பணிபுரிகிறீங்களோ அந்த மாவட்டத்தில் மட்டும்தான் நீங்கள் தேர்வு எழுத முடியும். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மற்ற மாவட்டத்தில் நான் எழுதணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த TNPSC துறையில் வந்து நீங்கள் அனுமதி வாங்கிட்டு அவங்க அனுமதி கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் மற்ற மாவட்டங்களில் எழுத முடியுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதே தனியாக வந்து அரசு பணியில் இல்லாமல் எழுதுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது பொருந்தாது. அவங்க எங்கே வேணாலும் நம்ம சென்டர் அப்ளை பண்ணி எழுதிக்க முடியும். சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் முக்கியமான குறிப்பாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அனெக்சர் டூவில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் எழுத போகிற தேர்வுகளுக்கான சிலபஸ், அதாவது எந்தெந்த பகுதியிலேருந்து வினாக்கள் வரும், என்னென்ன பகுதிகள் இதுக்கு தேர்வுக்கு அடங்கியது அப்படிங்கிறத பற்றின சிலபஸை தான் நமக்கு இந்த அனெக்சர் டூங்களை கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய தேர்வுகள் நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணிக்கிறீங்களோ அந்த தேர்வுகளுக்கான டெஸ்ட் கோடு உட்பட எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. அதையும் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதுக்குண்டான சிலபஸ் படி நீங்கள் அந்த தேர்வுகளுக்கு தயாராகிக்கலாம். சரிங்களா? இப்போ இதே அனெக்சர் த்ரீல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாமினுடைய பேட்டர்ன், அதாவது எந்தெந்த பகுதியிலேருந்து எந்தெந்த மதிப்பெண்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ், அப்ஜெக்டிவ்ல எத்தனை பர்சன்டேஜ் மார்க்ஸ் வரும், அதே போல் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் எழுதுறீங்களே ரிட்டர்னில் எவ்வளோ கேட்பாங்க அப்படிங்கிறத சொல்லி அந்த டெஸ்ட் கோடு உட்பட அந்த ஃபீஸினுடைய விவரங்களோட உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய தேர்வு எதுவோ அதுக்குண்டான அந்த பேட்டர்னை நீங்கள் அனெக்சர் த்ரீயில் பார்த்து செக் பண்ணி அதுக்கு தகுந்தப்ப நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், தயாராகிக்கலாம். சரிங்களா? அடுத்தது அந்த அனெக்சர் ஃபோர் அப்படிங்கிறதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேர்வுகளுக்குண்டான கால அட்டவணை டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் தேர்வு எப்போ நடக்குது என்ன ஏதுங்கிறத நீங்கள் இந்த டைம் டேபிளை வச்சு நீங்கள் சரியாக செக் பண்ணிக்கலாம். சரிங்களா?
இடைநிலை ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய தாள்கள் பார்த்தோம்னா zero six five Tamil Nadu School Education Department Administrative Test paper one, அதே போல் Higher Secondary Secondary Teacher Training and Special School. அடுத்தது அதில் இரண்டாவது தாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா zero two Tamil Nadu School Education Department Administrative Test paper two அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்க வேண்டியதாக இருக்கும். அதேமாதிரி மூன்றாவது தாள் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு Account Test for Subordinate Officer part ஒன்னோ அல்லது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு the Account Test for Executive Officer, இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு தாளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். யார்? இடைநிலை ஆசிரியர்கள். அடுத்ததாக இந்த Tamil Nadu Government Office Manual Test, அதாவது ஜிஓஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நான்கு தாள்களையும் இவங்க தேர்ந்தெடுக்க.
அடுத்ததாக பட்டதாரி மற்றும் முதுகலை பட்டதாரிகள் வந்து நூற்றி இருபத்தி நாலு account test for subordinate officer part one அல்லது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு the account test for executive officers அந்த தாளையும், அதே மாதிரி நூற்றி எழுபத்தி ரெண்டு the Tamil Nadu government office manual G O M அப்படிங்கிற இந்த ரெண்டு தாளையும் தேர்ந்தெடுத்துக்கலாம். மற்ற அலுவலர்கள், மற்ற துறை தேர்வு எழுதுகிறவங்க எல்லாருமே நூற்றி இருபத்தி நாலு account test for subordinate officers part one, அதே மாதிரி நூற்றி எழுபத்தி ரெண்டு the Tamil Nadu government office manual அப்படிங்கிற இந்த ரெண்டும் கட்டாயம். தேர்வுக்கு விண்ணப்பித்த அனைவரும் தங்கள் துறை தேர்வுகளில் வெற்றி பெற திருக்கல்வி செய்தி வாழ்த்துகிறது. நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Thiru Kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து.